வாராஹி அம்மன் தனது பக்தர்களுக்கு நிகழ்த்தும் அற்புதங்கள்தான் எத்தனை, அதை பற்றி நான் சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு தன் பக்தர்களுக்கு பல நன்மைகளை செய்துள்ளது இந்த பெண் தெய்வம். இது எனது வாராகி அம்மனை பற்றிய மூன்றாவது பதிவு. சப்த கன்னிகள். அந்த ஆதிபரா சக்தியின் முழு அருளையும் பெற்ற சப்த கன்னிகளாகிய ஏழு கன்னிப் பெண்களில் ஒருவர்தான் நம் வாராகி. நேர்மை, வீரம், கருணை, அன்பு போன்ற பல நற்செயலுக்கும் முன்னுதாரணமாக நின்று நம்மை காக்கும் தெய்வம்தான் இந்த வாராகி என்பது அவரை வணங்கும் பக்தர்களின் பெரும் நம்பிக்கையாகும். அதுபோலத்தான் இப்பொழுது நான் கூறும் கதையிலும், திருமணத்திற்கு பிறகு ஒரு இளைஞருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலில் இருந்தும் அவமானத்திலிருந்தும் எப்படி வாராகி அம்மன் அவரை மீட்டது என்பதே இக்கதையின் சுருக்கம். இந்த கதையில் நான் கூறும் பெயர்களும் இடங்களும் சித்தரிக்கப்பட்டவையே, ஆனால் நடந்த சம்பவம் உண்மை என அவர் என்னிடம் கூறினார். இந்த கதையை முழுவதும் கேளுங்கள். இந்த கதை நமக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்கும், அதே சமயம் நம்மை சிந்திக்கவும் வைக்கும். ஆன்மீகம் மற்றும் தியானம் நம் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பங்கு வகிக்கிறது என்பதையும் நமக்கு உணர்த்தும். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. சென்னை வளசரவாக்கத்தில் ஒரு சிறிய சூப்பர் மார்க்கெட் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார் சஞ்சய். அதே பகுதியில் உள்ள ஒரு ஐடி கம்பெனியில் பணி புரிந்து கொண்டிருக்கிறார் மீரா. மீரா அடிக்கடி சஞ்சயின் சூப்பர் மார்க்கெட்டுக்கு செல்வார். அதில் இவர்கள் இருவருக்கும் காதல் உண்டானது. சஞ்சயின் தந்தைக்கும் தாய்க்கும் அவர் மட்டுமே ஒரே மகன். மீராவின் வீட்டில் மீரா மற்றும் அவரது தம்பி, அம்மா, அப்பா என ஒரு குடும்பத்தின் பாசப்பிணைப்பில் வாழ்ந்து கொண்டு வருகிறார். சஞ்சயை பொறுத்தவரை திருமணத்திற்கு பிறகு தனக்கு வரப்போகும் மனைவி தன் பெற்றோர்களையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை. ஏனென்றால் அவர் வீட்டின் ஒரே மகன் என்பதால் தன்னை விட்டால் தன் பெற்றோர்களை கவனிக்க ஆள் இல்லை. மீரா தன் குடும்பத்தின் மீது காட்டும் அக்கறையை கவனித்த சஞ்சய் இதேபோல் தன் பெற்றோர்களையும் பார்த்துக் கொள்வாள் என நினைத்தார். இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இவர்களுக்கு திருமணமும் ஆனது. திருமணத்திற்கு பிறகு ஒரு வாரத்தில் சஞ்சய்க்கு புரிந்தது ஒன்று மட்டுமே, மீராவால் தன் குடும்பத்தை பிரிந்து இருக்க முடியவில்லை என்பது. வேலைக்கு சென்று வந்த பிறகு தன் அம்மா, தன் தம்பி, தன் அப்பா என மூவருக்கும் மாறி மாறி போன் செய்து பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார். அடிக்கடி தன் அம்மாவை வீட்டிற்கு வர வைப்பதும் தன் அம்மா வீட்டுக்கு சென்று விடுவதும் என சஞ்சயின் மீதும் சஞ்சயின் பெற்றோர்களையும் அவர் சுத்தமாக கண்டு கொள்ளாமல் இருந்தது அவருக்கு மனவேதனையை தந்தது. இதில் என்ன தவறு இருக்கிறது என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சஞ்சயின் இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் அது புரியும். சஞ்சய் நினைப்பதெல்லாம் மீரா தன் குடும்பத்தின் மீது காட்டும் அக்கறையில் கொஞ்சமாவது தன் பெற்றோர்கள் மீதும் காட்ட வேண்டும் என நினைத்தார். ஆனால் மீராவை பொறுத்தவரை பிறந்ததிலிருந்தே இருக்கும் உறவை விட்டுப்பிரிய மனமில்லாமல் தன் பெற்றோர்கள் தன்னை மறந்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் கூட இப்படி நடந்து கொள்ளலாம். இப்படியே ஒரு மாத காலம் சென்றுவிட்டது. மீராவும் மாறவில்லை.
சஞ்சய் தனிமையில் இருப்பது போல் உணர ஆரம்பித்தார். ஆனால் அதை பற்றி அவர் மீராவிடம் காட்டிக்கொள்ளவில்லை. மாறாக மீராவின் அம்மாவிற்கு போன் செய்தார். தன்னுடைய இந்த சங்கடமான சூழ்நிலையை மீராவின் அம்மாவிடம் எடுத்துரைத்தார் சஞ்சய். அதன் பிறகுதான் சஞ்சய்க்கு புரிந்தது, தவறு மீராவின் மீதல்ல, மீராவின் தாய்தான் இத்தனைக்கும் காரணம் என. ஏனென்றால் அவர் சஞ்சயிடம் பேசிய விதம் அப்படி. திருமணமானால் என் மகள் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும் என்று சட்டம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் செல்லமாக வளர்த்த பிள்ளை அப்படித்தான் இருப்பாள், நீங்கள் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்கள், இல்லையென்றால் விட்டுவிடுங்கள் என சஞ்சயின் முகத்தில் அறைந்தது போல் பேசினார் மீராவின் அம்மா. அதில் ஆத்திரம் அடைந்த சஞ்சய், உங்கள் மகளை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என காட்டமாக கூறிவிட்டு காலை கட் செய்தார். அதன் பிறகு மீராவின் தந்தைக்கும் தம்பிக்கும் மாறி மாறி போன் செய்து மீராவின் அம்மா இப்படி பேசியதையும் தன் மீது மீரா அக்கறை காட்டுவதில்லை என்பதை பற்றியும் அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தார். ஆனால் அவர்கள் இருவருமே அதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. எல்லாம் சரியாகிவிடும் விடுங்கள் என அசால்ட்டாக பேசினர். உச்சகட்ட வெறுப்பில் சஞ்சய் வீட்டில் அமர்ந்திருந்தார். அதைவிட உச்சகட்ட வெறுப்பில் மீரா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்த மீரா சஞ்சயின் பெற்றோர்களிடமும் சஞ்சயிடமும் கடுமையாக நடந்து கொண்டார். சஞ்சய் மீராவிடம் இன்றைக்கு உன் அம்மா என்னென்ன பேசினார்கள் என தெரியுமா என்றார். அதை பற்றி எதுவும் காதில் போட்டுக்கொள்ளாமல் மீரா, முதலில் என் அம்மாவிடம் போன் செய்து மன்னிப்பு கேளுங்கள் என்றார். அவர்கள்தான் என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என மீராவை கடுமையாக திட்டினார் சஞ்சய். அன்று இரவு முழுவதும் இருவரும் விடியும் வரை வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். விடிந்த பிறகு சஞ்சய்க்கு எப்படியோ தன் மகளிடம் என்னை பற்றி ஏதேதோ கூறி சண்டை இழுத்துவிட்டார் மீராவின் அம்மா என புரிந்தது. மீராவும் சஞ்சய் தன் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்கும் வரை விடப் போவதில்லை என்பதும் அவருக்கு புரிந்தது. அதனால் மீராவின் அம்மாவிற்கு போன் செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என சகஜமாக பேசி இந்த பிரச்சனையை முடித்தார் சஞ்சய். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்த மீரா திடீரென தன் அம்மா வீட்டிற்கு கிளம்பிச் சென்றார். சஞ்சயும் இது வழக்கமாக நடக்கும் ஒன்றுதான் என அதை கண்டு கொள்ளவில்லை. அன்று மதியம் சஞ்சய் சினிமாவிற்கு இரண்டு டிக்கெட் எடுத்துவிட்டு தன் மனைவியை சமாதானப்படுத்தலாம் என மீராவின் வீட்டிற்கு சென்றார். அங்கே இவர் சென்றால் வாஷிங் மெஷின் பழுதானதால் தன் தம்பியின் மொத்த துணிகளையும் போட்டு தன் கையால் துவைத்துக் கொண்டிருந்தார் மீரா. அதை கண்ட சஞ்சய்க்கு கடும் கோபம் வந்தது. ஆத்திரத்தில் சஞ்சய் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என கேட்க இருவருக்கும் வழக்கம் போல் சண்டை வந்தது. இவர்களுக்கு இடையே வந்தார் மீராவின் அம்மா. இங்கு இத்தனை நாட்களாக அவள் தம்பியின் துணியை அவள் துவைத்திருக்கிறாள், இதில் என்ன தவறு இருக்கிறது, எதற்கெடுத்தாலும் அவளை வம்பு இழுப்பதே உங்களுக்கு வேலையா என கடிந்து கொண்டு கோவத்தில் பேசி சென்றார் மீராவின் அம்மா. சஞ்சயும் மீரா அம்மா பேசியதை கேட்ட ஆத்திரத்தில் நீ உன் அம்மா வீட்டிலேயே இருந்து கொள் என கூறிவிட்டு சென்று விட்டார். இப்படியே ஒரு வார காலம் இருவரும் பேசிக் கொள்ளாமல் இருந்தார்கள். அப்பொழுது மீராவின் தம்பியிடமிருந்து சஞ்சய்க்கு போன் வந்தது. மாமா அக்கா கன்சீவாக இருக்கிறார் என்ற வார்த்தையை கேட்டதும் எல்லாத்தையும் மறந்துவிட்டு சஞ்சய் மீராவை பார்க்கச் சென்றார். அங்கு சஞ்சயை அவமானப்படுத்தும்படி மீராவும் மீராவின் அம்மாவும் நடந்து கொண்டார்கள். சஞ்சயும் இப்பொழுது மீராவை எதுவும் சொல்லக்கூடாது என பொறுமையாக இருந்தார். சஞ்சய் சிறிது நாட்களுக்கு தன்னுடன் வந்திருக்குமாறு மீராவை கேட்டுக்கொண்டார். மீராவும் அதற்கு ஒப்புக்கொண்டு சஞ்சயுடன் இருந்தார். ஆனால் சஞ்சயின் பெற்றோர்களிடம் மீரா எந்த அன்பையும் காட்டவில்லை. மறுபடியும் வழக்கம் போல் தன் அம்மாவுடனும் அப்பாவுடனும் தம்பியுடனும் போன் பேசியே சஞ்சயை ஒருபுறம் வெறுப்பேத்திக் கொண்டும் இருந்தார். சஞ்சய் மீராவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று வரும்போதெல்லாம் தன் அம்மா வீட்டிற்கும் கூட்டிச் செல்லுமாறு சொல்வார். ஆனால் சஞ்சய்கோ மீராவின் அம்மாவை கண்டாலே அலர்ஜி. மீரா சஞ்சயையும் தன் அம்மாவையும் ஒன்று சேர்க்க கடும் பாடுபட்டு கொண்டிருந்தார். ஆனால் சஞ்சய்கோ அதில் துளியும் விருப்பமில்லை. மீராவின் அம்மாவும் சஞ்சயை சுத்தமாக மதிக்கவில்லை. வழக்கம் போல் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சஞ்சய் மீராவின் அம்மா வீட்டிற்கு செல்லாமல் நேராக தன் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். மீராவும் ஏன் என் அம்மா வீட்டிற்கு கூட்டிச் செல்லாமல் வீட்டிற்கு செல்கிறீர்கள் என சஞ்சயிடம் மறுபடியும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார். சஞ்சயும் இன்று எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது என கூறியவுடன் மறுபடியும் இருவருக்கும் சண்டை வந்தது. மீரா கார் கதவை திறந்து ஓடும் காரிலிருந்து கீழே குதிக்கும் அளவிற்கு சென்று விட்டார். சஞ்சய் மீராவை பளார் என முதன்முறையாக கன்னத்தில் அறைந்தார். கன்சீவாக இருந்துவிட்டு முட்டாள்தனம் செய்கிறாய் என மீராவை தன் அம்மா வீட்டிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார். மறுபடியும் சஞ்சயும் மீராவும் ஒரு வாரமாக தொடர்பில் இல்லை. சஞ்சயின் அம்மா சஞ்சயிடம், இங்கு என்னதான் நடக்கிறது? உன் விருப்பப்படிதான் உனக்கு திருமணம் நடந்திருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் இருவரும் நடந்து கொள்வது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் வேண்டுமென்றால் மீராவிடம் இதை பற்றி பேசட்டுமா எனக் கேட்டவுடன் சஞ்சய், வேண்டாமா, அவர்கள் உன்னையும் அவமானப்படுத்துவார்கள் என்றார். சரி, நீயாவது நடந்தவற்றை எனக்கு முழுவதும் சொல் என சஞ்சயின் அம்மா கேட்டவுடன் சஞ்சய் திருமணத்திலிருந்து தற்பொழுது வரை நடந்தவற்றை அனைத்தையும் தன் அம்மாவிடம் கூறினார். சஞ்சயின் அம்மாவும், இவ்வளவுதானா, இதற்குத்தான் நீ இப்படி இருக்கிறாயா என அசால்டாக கேட்டார். அதற்கு சஞ்சய், என்னமா இப்படிச் சொல்கிறீர்கள், உங்களுக்கு கோபம் வரவில்லையா என்றார். எனக்கு கோபம் வரவில்லை, உன் நிலைமையை பார்த்து பரிதாபமாகத்தான் இருக்கிறது. மீரா உன்னை விட்டுச் சென்று விடுவாளோ என உனக்கு பயம். மீராவிற்கு தன் பெற்றோர்கள் தன்னை மறந்து விடுவார்களோ என்ற பயம். மீராவின் அம்மாவிற்கு அவர்களது திருமணத்திற்கு பிறகு நிச்சயம் மாமியார் கொடுமை நடந்திருக்கும். தன் மகளுக்கும் மாமியார் கொடுமையோ புருஷன் கொடுமையோ நடந்து விடுமோ என முன் எச்சரிக்கையாக இருக்கிறார்களாம். நாய்க்கு வேலையும் இல்லை, உட்கார நேரமும் இல்லை என்பது போல் இருக்கிறது உன் பிழைப்பு. இருபத்து நான்கு மணி நேரமும் மீரா என்ன செய்கிறாள் என்று எண்ணிக் கொண்டிருக்காமல் முதலில் அந்த சிறிய சூப்பர் மார்க்கெட்டை டெவலப் செய். நாம் இருப்பது வாடகை வீடு, அவர்கள் இருப்பதோ சொந்த வீடு. மீராவின் அப்பாவிற்கு வரும் பென்ஷன் பணம், மீராவின் தம்பியும் வேலைக்கு செல்கிறார். மீராவும் நல்ல ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார். அவர்கள் நல்ல வசதியாக இருக்கிறார்கள். இங்கு நீ ஒருத்தன் தான் இந்த வீட்டிற்கு வருமானம் ஈட்ட வேண்டும். உன் அப்பா கஷ்டப்பட்டு உனக்காக ஏற்படுத்தி கொடுத்த அந்த சூப்பர் மார்க்கெட்டை முன்னேற்றும் வழியை முதலில் பாரு.
நீ ஒரு நாளாவது பூஜை அறைக்குச் சென்று சாமி கும்பிட்டிருக்கிறாயா? ஆன்மீகத்தை பலரும் மூடநம்பிக்கை என ஒதுக்கி விடுவார்கள். அதில் நீயும் அப்படித்தான். உனக்கு இப்பொழுது தேவை ஒழுக்கமும் பொறுமையும் மட்டுமே. அதை ஆன்மீகத்தின் மூலமாகத்தான் உன்னால் பெற முடியும். நீ ஒரு இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுத்து நாளை முதல் வணங்கத் தொடங்கு. மீராவை என் பொறுப்பில் விடு, நான் மீராவிடம் பேசுகிறேன் என சஞ்சயின் அம்மா சஞ்சயிடம் கூறிவிட்டு மீராவை கவனிக்கும் பொறுப்பை சஞ்சயின் அம்மா எடுத்துக்கொண்டார். சஞ்சயின் அம்மா மீராவிடம் பேசும் பொழுது மீரா நடந்தவற்றை கூறினார். இதுவரை என்னை என் அப்பாவும் அம்மாவும் அடித்ததே இல்லை, அவர் என்னை கை நீட்டி அடித்து விட்டார் என மிகவும் வருத்தப்பட்டார். சஞ்சயின் அம்மாவும் அவன் செய்தது தவறுதான், இப்பொழுது நீ கன்சீவாக இருக்கிறாய், அதனால் உன் உடல் நலத்தை பார்த்துக்கொள், எல்லாம் சரியாகிவிடும் என ஆறுதலாக பேசி இவர்கள் இடையே இருக்கும் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். சஞ்சயும் அன்று இரவு உறங்கும் பொழுது தன் அம்மா கூறியதை யோசித்துக் கொண்டிருந்தார். ஒரு இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுக்குமாறு சொன்ன வார்த்தையை நினைத்து கொண்டே உறங்கிவிட்டார் சஞ்சய். அப்பொழுது சஞ்சய்க்கு ஒரு கனவு வருகிறது. தனது சூப்பர் மார்க்கெட்டில் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார் சஞ்சய். யாரும் இல்லாத இரவு நேரம். தூரத்திலிருந்து ஒரு உருவம் சஞ்சயின் அருகில் வந்து நிற்கிறது. கணக்கு பார்த்து கொண்டிருந்த சஞ்சய் நிமிர்ந்து பார்த்தால் ஒரு பன்றியின் உருவம் முகத்தில் தந்தங்களுடன் சஞ்சயின் எதிரே நின்று சஞ்சயை பார்த்து கொண்டே இருக்கிறது. பயத்தில் உறக்கத்திலிருந்து விழித்து கொண்ட சஞ்சயால் தன் உடலை அசைக்கவே முடியவில்லை. கண்களை மட்டும் திறந்து பார்த்தார். கனவில் வந்த அதே உருவம் தன் முன் நிற்பது போல் அவருக்கு தெரிந்தது. சிறிது நேரத்தில் அந்த உருவம் மறைந்தது. அதன் பின்புதான் சஞ்சயால் நகரவே முடிந்தது. அலறி அடித்துக்கொண்டு தன் அம்மாவிடம் ஓடினார் சஞ்சய். சஞ்சயின் அம்மாவும் சஞ்சய்க்கு திருநீர் போட்டுவிட்டு, பயப்படாதே, உனக்கு கனவில் வந்தது வாராகி அம்மன் தான். வாராகி அம்மன் கனவில் வருவது ஒரு நல்ல சகுனம், போய் நிம்மதியாக தூங்கு என கூறியவுடன் அப்பொழுதுதான் சஞ்சய்க்கு வாராகி அம்மன் என்ற ஒரு தெய்வம் இருப்பதே தெரிந்தது. உடனே தன் மொபைலில் வாராகி அம்மனை பற்றிய தகவல்களை தேடத் தொடங்கினார். அப்பொழுதுதான் அவருக்கு வாராகி அம்மனை வணங்குபவர்களுக்கு அந்த தெய்வம் பல நன்மைகளை செய்திருக்கிறது என்பதும் பலரது இஷ்ட தெய்வமாகவும் வாராகி அம்மன் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார் சஞ்சய். வாராகி அம்மனை தன் இஷ்ட தெய்வமாக வழிபடத் தொடங்கினார் சஞ்சய். வாராகி அம்மனின் மந்திரங்களை படிப்பது மட்டுமின்றி தியானம், யோகா என தன் மனதை கட்டுப்படுத்தினார். மீரா தனக்கு பிடித்தபடி இருக்க வேண்டும் என நினைத்தது மிகப்பெரிய தவறு என்றும் அவர் உணர்ந்தார். தனது கவனத்தை முழுவதும் தன் தொழிலில் செலுத்தினார். மீராவையும் மீரா வீட்டிற்குச் சென்று பார்த்து கொண்டார். மீரா என்றைக்கு மனம் மாறி தன்னுடன் வந்து இருக்க விரும்புகிறாரோ அன்றே வரட்டும் என்றும் முடிவெடுத்துவிட்டார். சஞ்சயின் மனம் இப்படி மாறியதற்கு காரணம் ஆன்மீகம் மட்டும்தான். எதற்கெடுத்தாலும் கோபப்படும் சஞ்சய்க்கு பொறுமையும் நிதானமும் மேலோங்கிய எண்ணங்கள் என வாழ்வை நல்வழிப்படுத்தும் அனைத்தும் அவருக்கு கிடைத்தது. அது அவரை அவர் தொழிலில் முன்னேறவும் உதவியது. சூப்பர் மார்க்கெட்டில் பல மாற்றங்களை செய்தார். அதனால் அவர் சூப்பர் மார்க்கெட்டில் கூட்டமும் அதிகரித்தது. நிறைய பணமும் சம்பாதிக்க ஆரம்பித்தார். அதே சமயம் சஞ்சய்க்கும் மீராவிற்கும் ஒரு அழகிய பெண் குழந்தையும் பிறந்தது.
தனது சொந்த ஊரான கோவையில் ஒரு நிலம் வாங்கி அதற்கு அஸ்திவாரமும் போட்டார் சஞ்சய். மீரா குழந்தை பிறந்ததற்கு பிறகு வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டார். மீராவின் தம்பிக்கும் திருமணம் ஆனது. இப்படியே ஒரு வருட காலம் சென்றுவிட்டது. கோவையில் சஞ்சய் கீழே சூப்பர் மார்க்கெட்டிற்கு இடம் விட்டு மேலே ஒரு வீடும் கட்டினார். மீராவிடம்தான் கோவைக்கு ஷிப்ட் ஆகப் போவதாகவும் தனக்கு விருப்பம் இருந்தால் தன்னுடன் வரலாம் என்றும் கூறினார். அப்பொழுது மீரா சஞ்சயிடம் அழ ஆரம்பித்து விட்டார். சஞ்சயும் என்ன ஆச்சு, பொறுமையாக சொல் எனக் கேட்டவுடன் மீரா, என் தம்பிக்கு திருமணமான பிறகு என் தம்பியின் மனைவி என் தம்பியையும் என் அப்பா அம்மாவையும் அவள் கவனித்துக் கொள்வதை பார்க்கும் பொழுது நான் இதில் எதையுமே உங்களுக்கு செய்யவில்லையே என்ற குற்ற உணர்ச்சி என்னை தினம் தினம் வேதனைப்படுத்தியது. அதுமட்டுமின்றி நான் வேலைக்கு செல்வதை நிறுத்திய பிறகு என் அம்மா அவருக்கு வர பென்ஷன் பணமும் உன் தம்பி சம்பளத்தை வைத்து இங்கு சமாளிப்பதே கஷ்டம், இதில் உனக்கு என்ன ஈகோ, உன் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியதுதானே என என் காது படவே தினமும் புலம்புகிறார்கள். என்னை மன்னித்து விடுங்கள், என் அம்மா பேச்சை கேட்டு உங்களிடம் நான் கடுமையாக நடந்து கொண்டேன் என மீரா சஞ்சயிடம் மன்னிப்பும் கேட்டார். அதை கேட்டவுடன் சஞ்சய், நீ உன் பொருட்களை எடுத்து வைத்து தயாராக இரு, நாளைக்கு நான் உன்னை வந்து கூட்டிச் செல்கிறேன் என்றார். சஞ்சய் மீராவையும் தன் குழந்தையையும் அழைத்து கொண்டு தன் குடும்பத்துடன் கோவைக்கு ஷிப்ட் ஆனார். மீராவும் தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டு சஞ்சயின் அப்பா அம்மாவிடம் நல்ல முறையாக நடந்து கொண்டார். சஞ்சயும் ஒரு நாள் தவறாமல் வாராகி அம்மனை வழிபட்டு வந்தார். தன் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடனும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்துடனும் இன்று கோவையில் தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். இந்த கதையில் நான் கூறிய சஞ்சய்க்கு மட்டுமல்ல, பலருக்கும் வாராகி அம்மனை பற்றி தெரியாமலேயே ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவர்களது இஷ்ட தெய்வமாக மாறி அவர்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுத்திருக்கிறது என்பதை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை இந்த கதையில் யார் மீதும் தவறல்ல, புரிந்து கொள்ளாமையும் பொறுமையும் இல்லாத காரணத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகளை எப்படி கையாள்வது என்று ஆன்மீக வழியில், அதுவும் வாராகி அம்மன் காட்டிய வழியில் சென்ற சஞ்சய்க்கு கிடைத்த நல்வாழ்க்கைதான் இது. உங்கள் வாழ்விலும் இதுபோல் நிகழும் பிரச்சனைகளை கையாளாமல் வாராகி அம்மனிடம் விட்டுவிடுங்கள். ஒரு பிரச்சனை உங்களால் வளராமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், மாற்றமும் நிகழும். ஆனால் அதற்கான காலமும் நேரமும் எடுத்துக்கொள்ளும். பொறுமை மட்டுமே நமது மிகப்பெரிய பொக்கிஷம். இதுவே ஆன்மீகம் சொல்லும் ஒரு நிம்மதியான வழி. அதுவே வாராஹி அம்மன் காட்டும் வழி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க S K stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.